Tamil சினிமாவிலும் tamil சீரியலிலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்து பயங்கரமான பெயர் பெற்றவங்க தான் நம்மளுடைய kalyanai. இவங்க முதல் முதல்ல அள்ளித்தந்த வானம் என்ற படத்துல பிரபுதேவா கூட வந்துட்டு நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து ஜெயம் படத்துல சதாவுக்கு தங்கையாகவும் நடிச்சிருக்காங்க. மேலும் பல படங்கள்ல நடிச்சு வந்திருக்காங்க. அதை தொடர்ந்து பெரியவங்க ஆனதுக்கு அப்புறமாவும் சில படங்களை நடிச்சிருக்காங்க. அந்த படங்கள் எதுவுமே வந்துட்டு சரியா ஓடாத காரணத்தினால கொஞ்சம் கிளாமரா நடிச்சா படம் ஓடும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து கிளாமரா இவங்க நடிச்சாலும் இவங்களுடைய குழந்தை பருவத்திலேயே வந்துட்டு இவங்க நல்லா நடிச்சதால இவங்க கிளாமரா நடிச்ச படங்கள் எதுவுமே அந்த அளவுக்கு சரியா ஓடவே இல்லைங்க. இதை தொடர்ந்து சீரியலுக்கு தாவுனாங்க. சீரியல்ல வந்த இவங்களுக்கு பயங்கரமான என்ட்ரிலாம் கிடைச்சதுங்க. ஆமாங்க, விஜய் டிவில வந்துட்டு தாயுமானவள், ஆண்டாள் அழகர் மற்றும் அண்ணாமலை போன்ற சீரியல்லாம் நடிச்சு பயங்கரமா பெயர் வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, சூப்பர் மாம் மற்றும் பீச் கேர்ள்ஸ் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்துட்டு தொகுத்தும் வழங்கியிருக்காங்க. ஆனா இவங்க நடித்த ஆண்டாள் அழகர் என்ற நாடகத்தின் மூலமா தான் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. விஜய் டிவில இரண்டு முறை வந்துட்டு அவார்டும் வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து பெங்களூர்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆன இவங்க தற்போது மறுபடியும் சீரியல்ல என்ட்ரி கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க. நிறைய டைரக்டர் இவங்க கிட்ட அப்ரோச்சும் பண்றாங்களாம். ஆனா சின்ன சின்ன வேடத்துக்கு தான் அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்களாம். இவங்க என்னன்னா, நான் நடிச்சா கண்டிப்பா வந்துட்டு லீட் ரோல்ல தான் நடிப்பேன், அதாவது நாடகங்கள்ல கதாநாயகியாகத்தான் நடிப்பேன் அப்படின்னு ஒத்த கால நின்றுட்டு இருக்காங்களாம். ஏதாவது ஒரு நாடகம் கண்டிப்பா வந்துட்டு எனக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். ஆனா போக போக டைரக்டரோட வருகைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கான். இருந்தாலும் இவங்க வந்துட்டு அவங்களுடைய நம்பிக்கையை கொஞ்சம் கூட விடாம ஏதாவது ஒரு சேனல்ல ஏதாவது ஒரு நாடகத்துல கண்டிப்பா நான் லீட் ரோல் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடமெண்டா வந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஏதாவது ஒரு ப்ரோக்ராமை தொகுத்து வழங்குவதற்கும் நான் ரெடியா இருக்கேன், ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு நான் ரொம்ப பிஸி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.